சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்து 90,160 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, வணக்கம். சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்திருக்கிறது, இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம். தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் 400 குறைந்து காணப்படுகிறது. சவரன் 90,160 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல கிராம் 11,270 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை மாற்றமின்றி கிராமுக்கு 165 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து சமீப காலமாக தங்கத்தினுடைய விலையானது ஏற்ற இறக்கமாக காணப்படுகிறது. ஒரு நாள் தங்கத்தினுடைய விலை உயர்ந்தால் மறுநாள் தங்கத்தினுடைய விலை குறைவதற்கான அந்த சாத்தியங்களும் இருக்கக்கூடிய ஒரு சூழலாகத்தான் இருக்கிறது. நடப்பாண்டின் தொடக்கத்திலிருந்தே தங்க நகைகளினுடைய விலையானது படிப்படியாக உயர்ந்து காணப்பட்டது. ஜனவரி மாதத்தில் ஒரு சவரன் 57,200 ரூபாய் விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது ஒரு சவரன் 90,160 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது மிகப்பெரிய ஒரு தங்க நகை விலை உயர்வினுடைய உச்சமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் கடந்த ஆண்டில் தங்க நகைகளினுடைய விலை உயர்வு சதவீதத்திற்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கிறது. தற்பொழுது வரை 61% தங்க நகையானது விலை உயர்ந்து காணப்படுகிறதாக தங்க நகை வியாபாரிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள். மேலும் இனிவரும் காலங்களிலும் தங்க நகைகளினுடைய விலை இவ்வாறு தான் இருக்குமா, அதாவது குறைந்து காணப்படுமா என்று கேட்டால் கேள்விக்குறிதான். ஏனென்றால் போர் பதற்றங்கள், அதே போல அமெரிக்காவினுடைய புதிய வரி விதிப்பு கொள்கை, மேலும் பொதுமக்களுக்கு தங்கத்தின் மீதாக இருக்கக்கூடிய அதிகமான நாட்டம் என பல்வேறு காரணிகள் தங்க நகைகளினுடைய விலை உயர்வுக்கு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஏதாவது ஒரு சமயத்தில் இப்படியான ஒரு மந்த காலத்தில் தங்க நகைகளினுடைய விலை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது சர்வதேச பங்குச்சந்தையில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் தான் தங்க நகைகளினுடைய விலை குறைவிற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைகிறது. அந்த வகையிலே குறைவாக விற்கப்படக்கூடிய அந்த தினங்களில் பொதுமக்கள் வாங்கிக் கொள்வது ஒரு பயனுள்ள விஷயமாக அமையும் என்கின்றனர் தங்க நகை வியாபாரிகள். மேலும் இனிவரும் காலங்களில் தங்க நகைகளினுடைய விலை உயர்வு என்பது ஒரு மறுக்க முடியாத ஒன்றாகத்தான் இருக்கும் என்கின்றனர் பொருளாதார நிபுணர்கள். எது எப்படியோ எந்த காலமாக இருந்தாலும் தங்க நகைகளின் மீதான பொதுமக்களினுடைய நாட்டம் மட்டும் குறைந்த பாடில்லை. இதே போல தங்க நகைகளினுடைய விலை குறைந்து காணப்பட்டால் நல்லதாக இருக்கும் என கருத்து தெரிவிக்கின்றனர் பொதுமக்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.